தற்காலிக ஆசிரியர்கள் நியமனத்தை உடனடியாக நிறுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் சொல்ல கேட்கலாம். சங்கரன், வணக்கம். இந்த ஆணை குறித்த முக்கிய விவரங்கள் என்ன?
வணக்கம். அரசு பள்ளிகளில் ஏராளமான அரசு ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்கின்றன. மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு 13,391 ஆசிரியர்களை தற்காலிக அடிப்படையில் நியமனம் செய்வதற்கு கடந்த வாரம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் முதுகலை ஆசிரியர்கள் என மூன்று வகையான ஆசிரியர்களை நியமனம் செய்யவும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு 7,500 ரூபாய், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 10,000 ரூபாய், முதுகலை ஆசிரியர்களுக்கு 12,000 ரூபாய் என்ற அடிப்படையில் தற்காலிக அடிப்படையில் இந்த பணி நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணியாற்றக்கூடிய தன்னார்வலர்கள், அதே போன்று ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த பணி நியமனங்களை அந்தந்த பள்ளியில் இருக்கக்கூடிய பள்ளி நிர்வாக குழுவே மேற்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களில், திண்டுக்கல் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் அந்த பள்ளி நிர்வாக குழுவினர் தாங்கள் விரும்பக்கூடியவர்களை தற்காலிக ஆசிரியர்களாக நியமனம் செய்வதாக கல்வித்துறைக்கு புகார்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதையடுத்து உடனடியாக இந்த பணி நியமன பணிகளை நிறுத்த வேண்டும் என்று திண்டுக்கல் மாவட்டத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மேலும் பல மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் தலைமை ஆசிரியர்களுக்கு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் தற்போது கல்வித்துறையில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கல்வித்துறையுடைய முறையான அந்த அறிவுறுத்தலை பின்பற்றாமல் இந்த பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எழுந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.